ஆடி போய் ஆவணி வரட்டும், அவன் டாப்பா வருவான். அம்மா கேரக்டர்ல கலக்கக்கூடிய நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சரண்யா பொன்வண்ணன். டாப் ஹீரோக்களோட அம்மாவா நடிக்கணும் அப்படின்னா முதல்ல ஞாபகத்துக்கு வரதே இவங்க தான். காமெடி, சென்டிமெண்ட் அப்படின்னு இவங்க நடிக்காத அம்மா கேரக்டரே கிடையாது. வேலையில்லா பட்டதாரி, ஒரு கல் ஒரு கண்ணாடி, களவாணி, ராம் அப்படின்னு பல படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலயும் முக்கியமா களவாணியில ஆடி போய் ஆவணி வந்தா அவன் டாப்பா வருவான் அப்படின்னு வெள்ளந்தி அம்மாவா நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த கதாபாத்திரத்தை இவங்களை தவிர யாராலையுமே பண்ணிருக்க முடியாது. வேலையில்லா பட்டதாரி, ஒரு கல் ஒரு கண்ணாடி மாதிரியான படங்கள்ல தன்னோட மகன் வேலைக்கே போகலன்னு தெரிஞ்சுமே தன்னோட மகன் மேல வச்சிருக்கக்கூடிய பாசத்துக்கு அளவே இருக்காது. இந்த மாதிரி அம்மாலாம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சரண்யா பொன்வண்ணன் பார்த்து நிறைய இளைஞர்கள் ஏங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதிகா. இவங்க இப்போ அம்மா கேரக்டர்கள்ல சும்மா கலக்கிட்டு இருக்காங்க. நிறைய பட வாய்ப்புகள் இவங்களுக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கேரக்டர் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பையனுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறதுல தொடங்கி கலகலப்பான அம்மாவா இவங்க நடிப்பாங்க. அதுலயும் முக்கியமா நானும் ரவுடிதான் படம்லாம் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பரா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. விஜய் சேதுபதிக்காக மார்க்கை ஏத்தி போட சொல்ற காமெடிலாம் அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி பூஜை படத்துலயும் விஷாலோட அம்மாவா நடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்துல விஷால் மேல காமிக்கக்கூடிய கோபமா இருக்கட்டும், ரொம்ப தைரியமான அம்மாவா இருக்கட்டும், அதுக்கப்புறமா மனசு உருகி பேசக்கூடிய சீன்லயா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ராதிகா நிறைய பேரோட அம்மாவை அப்படியே பிரதிபலிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஊர்வசி. என்ன கதாபாத்திரமா இருந்தாலும் அதுக்கு உயிர் கொடுக்கிற வகையில இவங்களோட நடிப்பு இருக்கும். சூரரை போற்று படத்துல எமோஷனல் கலந்த நடிப்புல ஆரம்பிச்சு வீட்ல விசேஷம் படத்துல கர்ப்பிணியா நடிச்சது வரைக்குமே எல்லாத்துலயுமே ஊர்வசி சும்மா பிச்சு உதறி இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா சிவ மனசுல சக்தி தான். SMS படத்துல ஜீவாவோட அம்மாவா இவங்க நடிச்சிருப்பாங்க. இப்படி ஒரு அம்மா நமக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு கண்டிப்பா நிறைய பசங்க ஏங்கியிருப்பாங்க. அதுல எவ்வளவு வெகுளித்தனமா இருப்பாங்க, எவ்வளவு காமெடி பண்ணுவாங்க, அதே டைம்ல எமோஷனலும் அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாங்க. அதுலயும் முக்கியமா கிளைமாக்ஸ் காட்சிகள்ல ஜீவாக்கு சப்போர்ட்டா என்னோட பையனை எங்க இருந்தெல்லாம் பொண்ணு கேட்கறாங்கன்னு தெரியுமான்னு ஒரு டைலாக் பேசுவாங்கல்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நதியா. ரொம்பவே இளமையான அம்மா அப்படின்னா கண்டிப்பா இவங்க தான். ஹீரோவுக்கு அக்கா மாதிரி தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க இன்னைக்கும் இளமையா இருக்காங்க. ரொம்பவே செலக்டிவான கதைகளை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க. எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்துல நதியா எவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாங்க நமக்கு நல்லாவே தெரியும். உண்மையாவே ஜெயம் ரவியோட அம்மாவா அதுல வாழ்ந்திருப்பாங்க. அந்த படமும் சூப்பர் பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. அந்த படத்துக்கு அப்புறமா நதியாக்கு எத்தனை அம்மா கேரக்டர் வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனா அவங்க ரொம்ப செலக்டிவ், ஏதாவது ஒன்னு ரெண்டு கதைகளை பார்த்து தான் நடிச்சிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரோகிணி. ஒரு காலத்துல பல பேரோட கனவு கன்னியா இருந்தாங்க. அந்த டைம்ல செம அழகா இருப்பாங்க. இவங்களுமே இப்போ அம்மா கதாபாத்திரத்துல கலக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்ல, புரட்சிகரமான நிறைய கேரக்டர்களையும் தேர்ந்தெடுத்து ரொம்ப நடிச்சு அசத்திட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவா வேலைக்காரன் படத்துல இவங்களோட நடிப்பு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த ஹீரோயின்ஸ் மாதிரியே அந்த காலத்துல கொடிகட்டி பறந்தவங்க அப்படின்னா ஸ்னேகா, சிம்ரன், லைலா, தேவயானி, மீனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நடிகைகளும் ஒரு காலத்துல கனவு கன்னியா தான் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ இவங்களுமே அம்மா கேரக்டர்களை தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் சின்ன பசங்களுக்கும் ஓரளவுக்கு யங்ஸ்டேஜா இருக்கக்கூடிய பசங்களுக்கும் அம்மாவா இந்த ஹீரோயின்ஸ்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமே எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஹீரோவோட அம்மாவா நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.